இந்தியா மீது ஐநூறு சதவீத வரி விதிக்கும் மசோதாவுக்கு அமெரிக்க அதிபர் ஒப்புதல் அளித்து விட்டதாக தகவல்கள் வெளியாகி இருப்பது உலக அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த முயற்சி எடுத்து வருவதாக அமெரிக்கா தொடர்ந்து சொல்லி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய், யுரேனியம் உள்ளிட்ட பொருட்களை இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு வரி விதிப்பை அதிகப்படுத்துவது என அமெரிக்கா முடிவெடுத்துள்ளது. ஏற்கனவே இந்திய பொருட்கள் சிலவற்றிற்கு ஐம்பது சதவீதம் வரையில் அமெரிக்காவில் வரி விதிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த வரம்பை ஐநூறு சதவீதமாக உயர்த்தும் முயற்சிகளில் இறங்கியுள்ளது அமெரிக்க அரசு. இது குறித்த மசோதாவை செனட்டர்களான லின்சே கிரஹாம் மற்றும் ரிச்சர்ட் ப்ளூமெந்தல் ஆகியோர் வகுத்துள்ளனர். சமீபத்தில் அதிபர் ட்ரம்ப் கிரஹாம் சந்திப்பு நடைபெற்ற நிலையில் வரி விதிப்பை அதிகரிக்கும் மசோதாவுக்கு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துவிட்டதாக கிரஹாம் தெரிவித்திருக்கிறார். மேலும் ரஷ்யாவின் எண்ணெய் வர்த்தகம் நீடிப்பது போரில் ரஷ்யாவின் கரங்களை வலுப்படுத்துவதாகவும் அதனால் வரி விதிப்பு அவசியமாகிறது என்றும் மிரட்டல் விடுத்துள்ளார். ஒருவேளை ஐநூறு சதவீத வரி விதிப்பு அமலுக்கு வந்தால் இந்தியாவின் மொத்த ஏற்றுமதி கடும் பின்னடைவை சந்திக்க நேரிடும். தற்போதைய சூழலில் ஆடைகள், ஆபரணங்கள், மருந்து பொருட்கள், கடல் உணவுகள், ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் ஆகியவை கணிசமான அளவில் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகின்றன. பொருட்களுக்கான வரியை அதிகரித்தால் அமெரிக்காவில் அவற்றின் விலை எகிரும். இதனால் விற்பனை பாதிக்கப்படும் என்கின்றனர் நிபுணர்கள். அதே நேரத்தில் வியட்நாம், பிரேசில், வங்கதேசம் ஆகியவை அமெரிக்காவுடன் கணிசமான அளவில் வர்த்தகம் செய்து கொண்டிருக்கின்றன. இதனால் இந்தியாவிடும் இடத்தை இந்நாடுகள் பிடிக்கும் சூழல் உருவாகலாம். அதே நேரத்தில் ஏற்றுமதி பற்றாக்குறையை சமாளிக்க பிற நாடுகளுடனான வர்த்தகத்தை அதிகரிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். வெளிநாட்டு பயணங்களிலேயே பிஸியாக இருக்கும் பிரதமர் மோடி இந்த நொடி வரையில் அமெரிக்காவின் நிலைப்பாடு பற்றி பேசவே இல்லை. வெனிசுலா அதிபர் நாடு கடத்தப்பட்ட போதும் குட்டி குட்டி நாடுகள் கூட அமெரிக்காவின் அத்துமீறலை கண்டித்தன. ஆனால் விஸ்வகுருவிடம் இருந்து வார்த்தையே வரவில்லை. அமெரிக்காவின் இந்த முடிவு பற்றிய இந்தியாவின் மௌனம் நம் ஒன்றிய அரசின் வெளியுறவு கொள்கை பலவீனமாக இருப்பதை காட்டுவதாகவும் இந்தியாவின் கண்ணியத்தை காப்பதை விட மிக முக்கியமான பணி எதுவும் இல்லை எனவும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் சாடியுள்ளார். தங்களுடைய அரசுக்கு எதிரான குரல்களை அடக்க துடிக்கும் ஒன்றிய அரசு அமெரிக்கா என்றதும் அடங்கி போய்விடுவது வாடிக்கையாகிவிட்டது. இந்தியாவில் சீன ஆக்கிரமிப்பு, ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை என எதற்குமே குரல் கொடுக்காத மௌனகுரு தன்னை விஸ்வகுருவாக காட்டிக்கொள்ள முயற்சிப்பது இந்தியாவின் துரதிருஷ்டம்தான்.